திருநெல்வேலி மாநகரத்தில் மத்தியிலே அமர்ந்திருக்கின்ற ஜங்ஷன் பேருந்து நிலையம் மத்திய அரசினுடைய திட்டத்தின் கீழ், அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட இந்த புதிய பேருந்து நிலைய வளாகம் பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டு இப்பொழுது திறப்பு விழா முடிந்திருக்கிறது. இந்த கட்டடத்தில் ஒரு பேரை வச்சிருக்கான் பாருங்க, பெரியார் பேருந்து நிலையம்னு. ஈரோட்டில் பிறந்த ராமசாமி நாயக்கருக்கும் திருநெல்வேலி மண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? நாட்டில் கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா இந்த திருநெல்வேலி மண்ணில்? ராமசாமி நாயக்கர் பெரியார் எங்க பிறந்தாரு? ஈரோட்டில் பிறந்தாரு. இந்த திருநெல்வேலி மண்ணில் வஉசி பிறந்தாரு, பாரதியார் பிறந்தாரு, வாஞ்சிநாதன் பிறந்தாரு, எண்ணற்ற தியாகிகள் பிறந்த வீரம் செறிந்த இந்த ஸ்ரீவைகுண்டம் மண், பல வழக்குகளை சந்தித்த, சுதந்திரத்துக்காக பல வழக்குகளை சந்தித்த மண், நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் உரைகின்ற இந்த மண்ணில் கடவுளே இல்லை என்று சொல்லி தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழன் காட்டுமிராண்டி, திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலம் என்று கேவலமாக தமிழனையும் தமிழ் மக்களையும் ஏசிய இந்த ராமசாமி நாயக்கருடைய பேரை இந்த திருநெல்வேலி பேருந்து நிலையத்துக்கு வைத்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய அவமானம் திருநெல்வேலியில் பிறந்த உங்களுக்கெல்லாம். திருநெல்வேலியில் பிறந்த அத்தனை பேருக்கும் ரோசம் மானம் எல்லாம் வர வேண்டாமா? வெகுண்டெழுங்கள். விரைவில் இந்த பேருந்து நிலையத்திற்கு பேரை நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் பேருந்து நிலையம் என்று பெயரை மாற்றுங்கள். இல்லை என்றால் வஉசி பெயரில் மாற்றுங்கள், பாரதியார் பெயரில் மாற்றுங்கள், வாஞ்சிநாதன் பெயரில் மாற்றுங்கள். இன்னும் இங்கு பிறந்த